அப்கமிங் எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. நம்ம பாரதி இருக்காங்கல்ல, அவங்க மறுபடியும் போய் ஆதிக்கிட்டே வேலைக்கு கேட்டு வேலைக்கு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். வீடியோ பார்க்குறதுக்குமா நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி வந்து சாரி பாரதி வந்து வேலையை விட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்கல்ல, வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டிலே இருக்கிறதுனால நம்ம துரை வந்து பாரதி கிட்ட ரொம்ப அத்துமீற ஆரம்பிச்சிடுறாங்க. சமைச்சு கொடு அப்படின்னு சொல்லி கையை தொடுறதும் காலை தொடுறதும் இந்த மாதிரி நிறைய அத்துமீற ஆரம்பித்தோடனே நம்ம பாரதியால் வந்து வீட்டில் இருக்கவே முடியல. எந்த நேரம் பார்த்தாலும் ரூமுக்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அதை வந்து தமிழ் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அம்மா இப்படி இருந்து அழுதுகிட்டே இருக்காங்களே, வேலைக்கு போனப்போ கூட சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போய் சொல்கிறாங்க பாரதி கிட்ட, அம்மா திருப்பியும் நீ வேலைக்கே போயிருமா, வீட்டில் இருந்து ரொம்ப கஷ்டப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுறாங்க. சரி நம்ம வேலைக்கே கிளம்பிடுறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு மறுபடியும் எப்படி வேலைக்கு போய் சேர அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு சரி போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி திருப்பி சேருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு மறுபடியும் நம்ம ஆதி கம்பெனிக்கே வந்துடுறாங்க. இன்டர்வியூ நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஆதி வந்து பாரதியை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாரதியை பார்த்தோன்னையும் அவங்களுக்கு ரொம்ப அதாவது ரொம்ப மனசுக்குள்ளே ஒரு ஹாப்பி ஹாப்பி ஆயிடுது. பாரதி இன்டர்வியூ எடுக்காங்க. இன்டர்வியூ எடுக்கும்போது உங்களுக்கு நான் வேலை கொடுக்குறோம், ஆனால் வேலை கொடுப்பேன், ஆனால் எனக்கு ஒரு கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே என்ன சார் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம பாரதி. இல்லை நீங்கள் இப்போ வேக்கண்ட்டுக்கு ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்கல்ல, இதுக்கு முன்னாடி எங்கள் ஒரு பொண்ணு வேலை பார்த்தாங்க, அவங்க வந்து எனக்கு எப்பயுமே வந்து சாப்பாடு கொண்டு வருவாங்க, நீங்கள் ஒன்றும் அதை தப்பாக நினைக்கலைன்னா நீங்களும் எனக்கு மத்தியானம் லஞ்ச் கொண்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே நம்ம பாரதிக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. கோவப்பட்டு அந்த ஆதியோட ரூம்லேருந்து வெளியில் போக பார்க்காங்க. அந்த நேரத்தில் வந்து பாரதி உங்களுக்கு வேலை வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அந்த இடத்துல பாரதி வந்து அப்படியே நிற்கிறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சுது.